Dear viewers, இந்த வீடியோவில் உலக புகழ்பெற்ற அண்ணாமலையார் கோயிலோட மலை சுற்றும் பாதையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆ, கலைஞர் நூற்றாண்டு அரங்கம். ஸோ அந்த அரங்கத்தை திறந்து வைப்பதற்காக நமது நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் ஆ, வருகிறார். ஸோ அந்த வருகை அவரோட வருகைக்காக மாணவர்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறனர். ஸோ விழா ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்திருக்கிறது. நம்மால் அதை வந்து காண முடிகிறது. ஸோ மாணவர்கள் அனைவரும் மாணவ மாணவிகள் கையில் மலர் மலர் தட்டுகளை ஏந்தி காத்து கொண்டிருக்கிறனர். முதல்வர் முதல்வர் அவர்கள், கல்லூரி முதல்வர் ஆய்வு செய்கிறார் விழா ஏற்பாடுகளை. ஸோ மிக சிறப்பாக இந்த விழாவானது வந்து பார்த்தோன்னா ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ வந்து இந்த என்சிசி மாணவர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் காத்து கொண்டிருக்கிறனர். ஸோ இப்போது மேயர் அவர்கள் வருகை புரிகிறார். ஸோ வந்து திருவண்ணாமலை மாநகராட்சி ஆனதுக்கப்புறம் இவர் தான் வந்து முதல் மேயர் அவர். ஸோ இந்த காட்சிகளை நம்மால் மிக அருமையாக காண முடிகின்றது. ஸோ அதை ஒட்டி சில அரசியல் பிரமுகர்கள்லாம் வருகிறார்கள். ஸோ நான் இந்த விழா யாருக்காக தொடங்கப்பட்டதோ அவர் வருகிறார். ஸோ நம்மால் காண முடிகின்றது. பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் வருகிறார், வருகை புரிகிறார். ஸோ வந்து பொது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடன் திரு பிச்சாண்டி அவர்களும் வருகிறார். ஸோ அவர்கள் இருவரும் கல்லூரியில் உள்ள என்சிசியின் வரவேற்பையும் மரியாதையும் ஏற்றுக்கொள்கின்றனர். பின்பு அரங்கை திறந்து வைக்க செல்கின்றனர். ஸோ இந்த விழாவிற்காக குவிந்திருக்கும் மாணவர்களையும் விழா ஏற்பாடுகளையும் காண முடிகின்றது. மிக சிறப்பாக உள்ளது. அமைச்சர் அவர்கள் இந்த விழா அரங்கத்தை திற திறந்து வைத்து உள்ளே வருகை புரிகிறார். ஸோ இந்த அரங்கத்தின் அளவை நம்மால் பார்க்க முடியுது. ஸோ வந்து அரங்கம் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. ஸோ வந்து இது அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகும். இந்த அரங்கத்தில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் கருத்தரங்கங்கள் அனைத்தும் வந்து நடத்தலாம். ஸோ அரங்கத்தில் குத்து விளக்கை ஏற்றி வைத்தார். இப்போது மாவட்ட கலெக்டர் கலெக்டர் அவர்கள் ஏற்றி வைத்தார். அடுத்ததாக மாநகராட்சி மேயர் அவர்கள் ஏற்றி வைக்கிறார், விளக்கேற்றி வைக்கிறார். மற்றும் செங்கம் தொகுதி எம்எல்ஏ அவர்கள் குற்ற விளக்கை ஏற்றினார். ஸோ நம்மால் இந்த காட்சி அருமையான காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஸோ வந்து இது கல்லூரி சார்பாக வந்து பார்த்தோன்னா வந்து மக்கள் சார்பாகவும் வந்து பார்த்தோன்னா மிக நன்றியை வந்து இந்த வீடியோவில் நானும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இது மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகும். ஸோ வந்து முதல்வர் அவர்களுக்கும் இது நன்றி தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ வந்து இந்த விழா ஏற்பாடுகளையும் மாணவர்களையும் இந்த அரங்கத்தின் அளவையும் நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. ஸோ இப்போது முதல்வர் கல்லூரி முதல்வர் அவர்கள் அனைவருக்கும், அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் நினைவு பரிசுகளை வழங்குகிறார். ஸோ இப்போது மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கல்லூரி முதல்வர் நினைவு பரிசை வழங்கினார். ஸோ இந்த வீடியோவின் இந்த வீடியோவின் தொடர்ச்சியாக நமது நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களின் உரையை அடுத்த வீடியோவில் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.